இப்போ நீ ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஆண்டவர் சினிமா பாடல்களை கேட்கறது தப்பு, அது நிப்பாட்டுன்னு ஆண்டவர் சொன்னாங்களா?
அதாவது இருந்து நமக்குள்ள ஜீசஸ் இருக்கிற இருக்கிறார். அப்ப நம்ம அவர் எப்படி அவர் வந்து அவருக்கு பிடிக்காத நம்ம செய்யும்போது அவர் டிஸ்டர்ப் பண்ணுவோம், டிஸ்டர்ப் ஆகுறாரு. அதை கண்டுபிடிக்கிறவன் தான் ரட்சிக்கப்பட்டவன், அவன் தான் கிறிஸ்தவன். கிறிஸ்தவன்னா நம்ம குடும்பத்துல பிறந்ததுனால பேர் இருக்கனால இருக்கு இல்ல. கிறிஸ்தவன் அர்த்தம் என்ன? கிறிஸ்தவனுக்குள்ள இருக்கணும். அப்ப அவருக்கு விரும்பாததை ஒருவன் செய்யும் போது அந்த இருதயம் என்னாகும்? ஒரு ஒரு பீஸ் இழந்துரும். அப்ப ரெட் சிக்னல் வந்துடும். கிரீனா இருந்தா சிரிப்பா இருக்கும். அப்ப ஸ்டாப் பண்ணி அப்பா இது என்னது, எது எது தப்புன்னு யோசிச்சு அதை விடணும். அப்படி வரும்போது நம்மளை அறியாமலே இந்த சினிமா சாங்ஸை வந்து வெறுக்க வச்சார். வேண்டாம், அதுல ராகம் நல்லா இருந்தாலும் வேர்ட்ஸ் வந்து சரியில்லை இப்போ மனித, அதனால அப்படி வெறுப்பு எனக்கு கொடுத்தார். ஆஹ் சில சமயம் இந்த பஸ்ல ஏறும்போது வேண்டிகிட்டே இருவேன், ஐயோ இந்த பஸ்ல சினிமா பாட்டு கேட்கக்கூடாது அப்படின்னு. நம்ம ஆண்டு சில சமயம் அதை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிறார், குறை குறைன்னு வச்சு ஒண்ணுமே ஆக்கிறார். என்ன இப்போ பூரா இந்த பஸ்ல ஏறினாலும் அந்த பாட்டை தானே கேட்க வைக்கிறாங்க.
சினிமா பாட்டு தான்.
ஸோ ஆண்டவர் வந்து சுத்தத்தை விரும்புறார். அதுவும் செக்ஸிய காட் ஹேட்ஸ். செக்ஸியை விரும்புறவன் பிசாசு. இப்ப சினிமா உலகம் செக்ஸியை காட்டி சம்பாதிக்குது இல்லையா? பட் அதை ஆண்டவர் விரும்புவாரா? நம்ம தங்கச்சியை காட்ட விரும்புவா சொல்லுவோம், தங்கச்சி அக்கா இருக்கா, அல்லது மனைவிய உலகத்துக்கு காட்டி சம்பாதிப்பியா நீ? ஆனா இந்த உலகம் காட்டுதே. அப்ப அது வந்து கடவுளுக்கு அருவருக்கிற ஒரு காரியம். கடவுள் படைப்பு வந்து ஆலயங்கள் தான், மனிதனுடைய உடல். அந்த உடலை வச்சு சம்பாதிக்கிறவனுக்கு ஐயோ. சோ அந்த வெறுப்பு உண்டு பண்ணாரு இயேசு எனக்குள்ள வந்ததுனால. இது வந்து கிறிஸ்தவம்னு ஒண்ணும் இல்லை. கிறிஸ்துவன்றது என்ன அப்பாற்பட்டது. தெய்வம் வந்து ஒரு மனிதனுக்குள்ள வாழணும். அதுதான் மதம் அல்ல, அது ஒரு வாழ்வு, இது ஒரு லைஃப். இதை தெரியாம கிறிஸ்தவம்னு இவன் அவன் இவன் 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 ஒரு பார்ட்டி, அவன் ஒரு பார்ட்டி, கிறிஸ்தவனா இவங்க ஒரு கூட்டம் தான் அப்படின்னு ஒண்ணு இல்லை. படைத்த தெய்வம் ஒரு மனிதனுக்குள்ள வாழ்றது அனுபவிக்கிறவன் தான் உண்மையான கிறிஸ்தவனா இருக்கணும். அப்ப அப்படி பார்க்கிற போது கிறிஸ்தவன் சொல்லாம பக்தன் தான் சொல்லணும் எல்லாரையும். பக்தர்கள் கடவுள் குடிகொள்கிற கோவில்கள் தான். அப்ப அது வந்து மதத்தை அப்பாற்பட்டு போயிடும். மதம் வந்து ஒரு மனுஷன் அப்படியே குறிக்கிற மதத்துக்கு அப்பாற்பட்டு போயிடும். தெய்வத்துக்காக வாழ்ற ஒரு கூட்டம் அந்த நாள் வரும். ஆமென்.
ஆமென்.
மதம் வந்து ஓடிரும், மனிதர்கள் ஒன்றாவார்கள். அந்த அந்த இணைக்கிறது இயேசு நாமம் தான்.